வந்துட்டாரு வந்துட்டாரு. இதோ உக்காந்துருக்காள் இவதான், இவ பண்ற வேலை தான். இவளதான் கூட்டிட்டு போயிட்டு வந்தாங்க. இதை வந்து உட்காந்துருக்காங்க. ஃபைவ் ஜி பிரதர் வாங்க, சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, ஹாய் கிஷோர். லைக் போட்டவங்களுக்குலாம் thank you. ஐயோ நம்ம என்னது நம்ம ஜீம்ஸாவா? இவள டாம்சியா? டாம்சி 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 எங்க வீட்டு செல்லக்குட்டி. வாங்க வாங்க. யாராப்பா அது? ஏன்பா இப்படி வரீங்க? போங்கப்பா. Thank you Arun. Time ஆனாலும் தூக்கம் தூக்கமா சொக்குதுப்பா. ம் டீ தூள் இல்லையே மகராசா. மகராசா குடிக்கலாமா வேணாவான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இல்ல கௌதம். வாங்க Rajasekar brother, thank you like கொடு. எத்தனை வருட உழைப்பு சகோதரி? மூணு வருஷம் பிரதர், த்ரீ இயர்ஸ் போராடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சில்வர் பட்டன் வாங்க முடியல. வாங்க வாங்க. Hi Ayyappan, hi mass, hi Maheswaran, Deepak Sivan, hi Ansari. வாங்க. சேனல் நேம் உங்கள் சுமி சதீஷ். இதோட நேம் சச்சு நிலா. சித்ரா சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்க லைக் போடுங்க. மல்டி டேலண்டா இருக்கீங்களே. ஓஹோ அப்படியா ஜெகன்? என்ன அப்படி டேலண்ட்டை பார்த்தப்பா? இன்னும் நான் பாடுறதை கேட்கலையே. கேட்டிருந்தேன் உனக்கி செத்துருப்பேன். கொல்ல பேரை பாடியே கொண்டுகிட்டு இருக்கேன் நான். ஆமா ஜோதி, என்ன பிரச்சனை அதுல?
ஆமா அருண். காலம் மாபெரும் மருந்து சகோ. நீங்க நினைக்கும் இலக்கை அடைய இறைவன் வேண்டுகிறேன். Thank you so much brother. Thank you so much Ezhilisai brother. கண்டிப்பா. இன்னைக்கு நடக்கலனாலும் ஒரு நாள் நடக்கும்ன்ற நம்பிக்கை தான் எல்லாமே. நம்பிக்கை தானே வாழ்க்கை. ஜெயபிரகாஷ் ஹாய், சாப்பிட்டியா? ஏ கே தளபதி ஹாய்ப்பா. ஆ டாடி. பிங்கியா இங்க இல்லையே. தோ நிக்கிறாள். சாப்பிடல டாடி அவ என்ன எதுவும் சாப்பிடலையா? அந்த இதுவை எடுத்து வாயில அடிச்சு விட்டுற வேண்டியதான். நான் ஊசி எடுத்து எடுத்து வை. இதை வரேன் நான் பார்க்குறேன். இல்லாட்டி தேடி அடிச்சு விட்டு சாப்பிடாம இருந்தா என்ன ஆகுறது? முரளி சொல்லுங்க, உங்க கமெண்ட் படிக்கிறேன். நெக்ஸ்ட் கமெண்ட் போடுங்க, நான் படிக்கிறேன். எங்க நேட்டிவாவா? எங்க நேட்டிவ் வந்து Kallipatti. Seena Seena Seena, I am the new for your channel. நான் சொல்றத பற்றி பாடுறீங்களா? நோ ஜெகன், சாங் பாட மாட்டேன். பாடினா அப்புறம் காப்பிரைட் கொடுத்துட்டாங்கன்னா வம்பா போயிடும்ல. No song. Hi Chitra, hi Praveen. சாப்பிட்டேன்ப்பா ஜெயபிரகாஷ், நீ என்ன சாப்பிட்ட?